வணக்கண்ணே.
அண்ணா வணக்கம்ண்ணே.
அண்ணா தங்கள் பெயர்ண்ணே?
காளிராஜ்ண்ணே.
ஆனா நம்ம பண்ணை எங்கண்ணே அமைஞ்சிருக்கு?
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் அருகில் பண்ண அமைஞ்சிருக்குண்ணே.
நம்ம பண்ணையோட நேம்ண்ணே?
எஸ்டி டெய்ரி ஃபார்ம்ண்ணே.
ஓகேண்ணே. நம்மகிட்ட என்ன விதமான மாடுகள் இருக்குண்ணே?
இந்த Jersey, Jersey cross, HF, HF cross, நாட்டு மாடு கிராஸு, கண்ணுட்டியும் இருக்குண்ணே.
Okay okay ஓகே ஓகேண்ணே. ஓகேண்ணே. நம்மகிட்ட வந்து எத்தனை ஈத்து மாட்டுல இருந்து எத்தனை ஈத்து மாடை வர இருக்குண்ணே?
ஏன்னா தலையத்து ரெண்டாயிரத்து மாடு மட்டும்தானே.
ம். ஓகே.
ரேராக தான் மூணாயிரத்து மாடு வரும்ண்ணே.
3 ஈத்து மாடுகள் வரும்.
ஆமாம், முக்காசி எப்போ வந்தாலும் தலையத்து மாடு ரெண்டாயிரத்து மாடு வரணும்னா வாங்க.
சரி, ஓகேண்ணே. ம்.
மூணாயிரத்து எப்பமாச்சும் ரேரு. ஃபோன் போட்டு கேட்டு மூணாயிரத்து மாடு கிடக்கான்னு ஃபோன் வேணும்னா மூணாயிரத்து மாடு கிடக்கான்னு கேட்டு ஃபோன் பண்ணிட்டு வாங்கண்ணே. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாதி மாடு பையில இருக்குண்ணே.
ஓகே.
பாதி மாடு ஈன மாடும் கிடக்கு.
ம்.
ஒரு 3 மாடு வந்து அரை சென்னையில் அரை பையில இருக்குண்ணே மாடு.
ஆ. அரை பையில இருக்கு.
ஆமாம், ஏன்னா அரை பையில ஏன் இருக்கோம்னா நம்மகிட்ட வந்து ஒரு 10 நாள் நல்லா தண்ணி குடிச்சு நல்லா தீவனம் தின்னு மாடு எப்படி இருக்கு, கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிக்கிடுதா அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு ஆளு கொடுக்கும் மாடு.
ம். ஆ. ம். ம். Okay okay. ஆ.
ஏன்னா போயிட்டு நம்ம பேர் எதுவும் கெட்ட பேர் ஆயிடக்கூடாதுன்ட்டு அதனால எல்லாம் தீவனம் எப்படி திங்கி தண்ணி எப்படி குடிக்கி அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு மாட்டை வெளியில நம்ம காமிக்கும் முத.
ம். ம். Okay okay okay
அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பண்ணையில வாரவங்க எல்லாமே தெரியும். பாதி மாடு உள்ள கிடக்கும், பாதி மாடு அங்கோடி கிடக்கும்.
ஓகே.
ஏன்னா வந்த புதுசாக வந்த மாடு அங்கோடி கிடக்கும்.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு மாடோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம்ண்ணே.
ஓகே.
நான் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு கிர் கிராஸ் மாடுண்ணே.
ம். ஓகே.
இது 6 பல்லு ரெண்டாயிரத்து மாடுண்ணே.
ரெண்டாயிரத்து மாடு. ஓகே பிரதர்.
ஆமாண்ணே, நல்லா கிர்ரும் நல்லா ஜெர்சி மிக்சிங் ஆயிருக்குண்ணே.
ஆ. மிக்சிங் அண்ணா, கிராஸ் பிரீட் மாடு.
ஆமாண்ணே, நல்லா வந்து நல்லா பெருங்குட்டு மாடு.
ஓகே.
வீடியோல எப்படி தெரியும்னு உங்களுக்கு தெரியல.
ம்.
நல்லா பருங்குட்டான மாடுண்ணே.
ஓகே.
நல்லா ரெட்டை குறுக்குல மாடை பார்த்தீங்கன்னா ஒரு முகம் ஒரு முழம் ஆகும் குறுக்கு.
ம். ஒரு மூணு ஒரு ஒரு ஓகே ஓகே.
ஆமாண்ணே, நல்ல அகலத்துல நாலு நல்ல வெயிட்டான மாடு.
வெயிட்டான மாடு. ஓகே பிரதர்.
ஆமாண்ணே, நல்லா பார்த்து மாடு ஒரு ஈனா ஒரு 10 to 15 நாள் பிடிக்கும்ண்ணே.
எத்தனை நாள் பிடிக்கும்? 10 to 15 நாள் பிடிக்கும்.
ஆமாம், நான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருனாலும் அவுக்கலாம், யாருனாலும் பிடிக்கலாமா, ஒண்ணுமே செய்யாது.
ஓகே. ம். ம்.
சில மாதிரி கிரு மாடு எத்து அப்படி இப்படிம்பாங்க.
ஓகே. ம்.
நம்ம குணத்துல இருந்தா நம்ம வீடியோல எல்லா மாட்டுமே காட்டுவோம், தலைத்து மாடு எல்லாமே காட்டிருப்போம்.
ஓகே.
குணத்துல இருந்தா மட்டும்தான் மாடு எடுப்போம்.
ம். Okay brother.
ஏன்னா சொல்ல நம்ம வீட்டுல நம்ம முக்காசி நேரம் வரும்போது எல்லாருக்கும் தெரியும். நம்ம மாடு பார்க்க வரும்போது காலையில சாயங்காலம் மட்டும்தானே இருக்கும்.
ம்.
மதிய நேரத்துல வரும்போது நம்ம அம்மா தான் இருப்பாங்க.
ஓகே.
அதனால அவங்க தான் அவுத்து கட்டுவாங்க.
ம்.
அதனால குணத்துல இருந்தா மட்டும்தானே மாடு எடுப்போம்.
ஓ ஓகே ஓகே.
அதனால பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா காமெலாம் நல்ல இடைவெளிண்ணே.
ம். ஓகே.
4 காம் நல்ல நட்சத்திரம் கணக்கா இருக்கு.
ம்.
மிஷின் கரெக்ட்.
ஒண்ணுமே செய்யாது. Okay brother.
ஆமாண்ணே, நல்ல காம்பு நல்ல நீளம்ண்ணே.
Okay brother. நல்ல நீளமா இருக்கு.
நல்ல குணத்துல இருக்குண்ணே மாடு. முதல்ல நான் இதுல நான் அரை பை தான் வச்சிருக்கேன் மாடு.
அரை பை தான் வச்சிருக்க அப்படிதானே?
ஆமா, இன்னும் ஒரு 10 நாள் பிடிக்கும்போது நல்லா தலையத்துல நல்ல கறவை கறந்த மாடுண்ணே.
நல்ல கறக்கணே.
ஆமாண்ணே, நல்ல கறவை கறந்த மாடு. ரெண்டாயிரத்துல நல்ல கறவை இருக்கும்.
ஓகே ஓகே.
யாருன்னா நம்ம கறக்கிறாம்ண்ணே.
ம்.
முக்கியமான என்னன்னு பார்த்தீங்கன்னா சொன்னா நல்ல குணம்ண்ணே மாடு.
ம்.
சின்ன பிள்ளை கூட அவுத்து கட்டலாம் மாடு.
ஓ, நல்ல கோணம் இருக்கு.
நல்ல குணம்ண்ணே மாடு, அருமையான குணம்ண்ணே.
ஓகே.
உங்களுக்கு அந்த சைடு தான் நின்று கறப்பாங்க.
ம்.
நம்ம இந்த சைடு சில மாடு காலை வைக்கும்போது எத்தும்.
ம். ம்.
பார்த்தீங்கன்னா எந்த சைடு கை வைக்க அந்த சைடு ஒண்ணுமே செய்யாது மாடு.
Okay brother. Okay.
நல்லா இந்த மாடு ஒண்ணு வேறனா உங்களுக்கு கிர்ரும் ஜெர்சி இருந்ததுனால நல்லா ஃபேட்ல நல்லா இருக்குண்ணே.
ஆ. ஆ. ஓ, எஸ்என்எஃப் நல்லா இருக்கும்.
எஸ்என்எஃப் ஃபேட் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன பிள்ளைக்கு பால் கொடுத்துட்டு மிச்ச பாலை ஒரு பண்ணைக்கு ஊத்துனாலும் அருமையான மண்ணை.
ம். ம். ஆ.
நான் இப்போ பார்க்க போறேன் தெரிஞ்சுக்கணேன். ஒரு 2006 பல்லு தாம்ண்ணே.
6 பல்லு. ஓகே.
6 பல்லு மாடு தாம்ண்ணே.
ம்.
நல்ல குணத்துல நல்ல மண்ணை.
ம்.
ஒரு சம்சாரிக்கு ஏத்த மாடு.
ஓகே. சம்சாரிக்கு ஏற்ற மாடு.
ஏன்னு சொன்னா சின்ன மாடும் இல்ல பெரிய மாடும் இல்ல, ஒரு தரத்து மாடு.
ம். Okay brother.
யார் வேணாலும் நினைச்சு பிடிச்சிக்கலாம்.
ஆ.
ஒரு பொம்பளையால் கைப்படையே வளர்ந்த மாடுண்ணே.
Okay okay.
நல்லா பார்த்தீங்கன்னா குடும்பத்தை காப்பாத்தின மாடு. நல்லா இன்னும் ஈனம் ஒரு 10 to 10 நாள் 15 நாள் ஆகும்னா மாடு ஈன.
ஓ, இன்னும் பை வைக்கணும்.
இன்னும் பை அரை பை வைக்க, அரை பை தான் இப்போ இருக்கு.
இன்னும் அரை பை தான் வச்சு இன்னும் தோல் சுருக்கு அப்படிதானே இருக்கு.
நான் அரை பை இவ்வளோ தோல் சுருக்கு இருக்குண்ணே. ஆமாண்ணே, நான் அரை பை ஒரு சம்சாரிக்கு ஏற்ற முக்கியம் சொல்லுங்க. ஒரு சம்சாரிக்கு ஏற்ற இல்லை பண்ண புதுசாக ஆரம்பிக்கவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாடு.
ஆ. Okay okay.
ஒரு அளவான பட்ஜெட்ல மாடு நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா குணத்துல நல்லா அருமையான மாடு.
ம். ம்.
ஒரு வெள்ளடி கொம்புல ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓ. ம். ரோஸ் காம அமைஞ்சிருக்கு.
ஆமாண்ணே, காமெலாம் நல்ல நட்சத்திரம் கணக்கா நல்ல நீல காம் தானே.
காமெலாம் எப்படி இருக்கு பிரதர்?
மிஷின் கரைக்கும் சரி கை கரைக்கும் சரி அருமையான காமண்ணே.
ம். ஓ, நல்லா இருக்கு.
ஆமாண்ணே, யாருனாலும் அவங்களாம் ஒரு சின்ன பிள்ளை கூட இருக்கலாம்.
ஓகே பிரதர். ஆ.
முக்கியமா என்னன்னா சுழி சுத்தமான மாடு.
நல்ல சுழி சுத்தமான மாடு.
ஆமா, மூணு மாடு சுழி சுத்தம். ஒரே சுழிதாம்னா ராஜா சுழி மட்டும்தான்.
ராஜசுழி மாடு தான் இருக்கு.
ஆமா, நெத்திலே ஒரே சுழிதாம்ண்ணே.
ம். நெத்தியில ஒரு சுழி தான்.
ஆமாண்ணே, வெள்ளடி கொம்பண்ணே.
வெள்ளடி கொம்பு. Okay okay okay.
நல்லா பார்த்தீங்கன்னா யாருனாலும் கணக்கு. சில பேர் நம்ம ஏரியாவில் முக்காசி ஏரியாலாம் பார்ப்பாங்க, சுழி பார்ப்பாங்க. இந்த திண்டுக்கல்ல மதுரை அங்கோட்டெல்லாம் சுழி பார்ப்பாங்க.
ம். ம். ம்.
சுழி பார்க்கறதுக்கு ஏற்ற மாட்டேன். நம்மகிட்ட இருக்க முக்காசி மாடு சுழிக்கு ஏற்ற மாட்டேன்.
ஏத்த மாடு. ஓகே.
எந்த சுழி தப்பு எதுவுமே கிடையாது.
ஆ.
15 ஒரு 10 வருஷம் கவலைப்படாம வச்சுக்கலாம்.
ஓகே.
10 வருஷம் கவலைப்படாம ஒரு எஸ்என்எஃப் எல்லாமே அருமையா இருக்கும்ண்ணே.
ஓகே.
என்ன நல்லா ஜெர்சி மாடுனால ஒரு எஸ்என்எஃப் ஒரு பண்ணை கறந்து நம்ம வீட்டுக்கு வச்சுட்டு கறந்து பண்ணைக்கு ஊத்துனாலும் அருமையான மண்ணை நல்லா நம்ம ஃபேட் அடிக்கும்.
ம். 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 ரேட் அடிக்கும்.
இப்போ நம்ம ஏரியாலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பீடி சுற்றிக்கிட்டே மாடு வளர்ப்பாங்க.
ஓகே ஓகே. ம். ம். ஆமாம் ஆமாம்.
பாதி நேரம் பீடி சுற்றுவாங்க, கொஞ்ச நேரம் மாடு வளர்ப்பாங்க.
ம்.
முளைப்பு தாம்ண்ணே.
கட்டா முளப்பு.
ஆமாண்ணே, கடை முளைப்பு தான். ஒரு அருமையான மாடுண்ணே.
ஓகே.
இப்போ நம்ம போன வீடியோல இந்த மாட்டை பார்த்துருப்போம், பை வைக்காம இருந்திருக்கும்.
ஓகே. ஆமாம் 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 ஆமாம்.
பை வைக்காம இருந்திருக்கும். நல்ல வெள்ளடி கொம்புல கருங்காமன மாடு.
நல்ல கருங்காமல் உள்ள மாடு.
ஆமா, மாடு நல்லா கறக்கக்கூடிய மண்ணு.
ஓகே.
உங்களுக்கு பெரிய ஆள்கிட்ட முக்காது பெரிய ஆள் சொல்லுவாங்க, நல்ல வெள்ளடி கொம்புல கருங்காமல இருந்தா நல்லா கறக்கக்கூடிய மாடும்பாங்க.
ம். Okay okay.
அதுக்கு நல்லா கறக்கக்கூடிய மாடு, நல்ல தோல் நைஸ்ண்ணே.
நல்லா நைஸாக இருக்குண்ணா தோல்.
நைஸ் தோல்ண்ணே.
ம்.
யாருனாலும் பிடிக்கலாம், யாருனாலும் கறக்கலாம்.
ம்.
நல்ல தோல் நைஸ்.
ஓகே. எத்தனை நாள் பிடிக்கும் பிரதர்?
மாடு ஈனா ஒரு 10 to 15 நாள் பிடிக்கும்ண்ணே.
10 to 15 நாள் பிடிக்கும்.
ஆமா, நம்ம மாடு எடுக்க எல்லாமே இப்போ போய் உடனே ஈன எல்லாரும் சொல்லுவாங்க உடனே ஈனணும் ஒண்ணுமா.
ம். ம்.
எந்த மாடு எடுத்தாலும் குறைஞ்ச நம்மகிட்ட ஒரு வாரம் நின்று மாடு ஈனணும்ண்ணே.
Okay okay.
ஏன்னா அந்த ஒரு வாரம் நின்று ஈனும் போதுதான் மாடு நல்லா தீவனம் நீ தண்ணி வைக்க, தண்ணி குடிச்சா மட்டும்தான் இளங்குடி எல்லாமே கரெக்டா போடும்.
ம். ம். Okay okay. குணத்துல எப்படி இருக்கு?
அது மாதிரி குணத்துல யாருனாலும் பிடிச்சிக்கலாமே.
யாருனாலும் பிடிச்சிக்கலாம்.
ஆமாண்ணே, குணத்துல யாருனாலும் ஒரு 10 நாள் 15 நாள் பிடிச்சி ஈனும் போது மாடு அவங்க வீட்டுல போய் இப்போ ஒரு வாரம் கழிச்சு ஈனுன்னு வச்சுக்கோங்களேன், அதை அடாப்ட் ஆகிக்கணும் மாடு.
ஓகே. ம். ம். அடாப்ட் ஆகிவிடும்.
அடாப்ட் ஆகிக்கணும்னு இளங்குடி எல்லாமே கரெக்டாக போட்டுரும்.
ம்.
அப்படின்னா பால் கறக்கும்போது அந்த ஜெர்சி மண்ணை நல்ல கொம்பு 2000 6 பல்லு தான் மண்ணை.
ஓகே. ம். 6 பல்லு தான். எல்லா மாடு.
ஆமா, நல்ல கொம்பு, நல்ல மாடு, நல்ல கொம்பு டைப்பான மாடு, நல்ல நெத்தி வெள்ளையில நல்ல அழகான மாடுண்ணே.
ம். ம். ஓகே.
ஏன்னா போன வீட்லயே பார்த்துருப்ப மாடு பை இல்லாம இருந்திருக்கும்.
ம்.
போன வீட்டுல பார்த்தாலும் இந்த 2 மாடு தான் இருக்கு.
Okay okay.
மிச்சம் எல்லாம் பை வச்ச மாடெல்லாம் போயிட்டு இந்த பை வைக்காத 2 மட்டும் அரை பையில இருந்தது, அது மட்டும்தான் இருக்கு.
ம். ஓகே. ஓகே.
நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், போன வாரத்துக்கு இந்த வாரம் நல்ல பை இறங்கியிருக்கு மாடு.
பையன் அரை பை வச்சிருக்கேண்ணே.
ஆமாம், அரை பைக்கு மேலே வச்சிருக்கேன்.
ஓகே.
இன்னும் 10 நாள் டு 15 நாள் பிடிக்கும்போது நல்ல பையன் வாங்கினேன்.
ம். ஆ.
நல்ல ஜெர்சியில ஒரு நல்ல குணத்துல உள்ள மாடுண்ணே.
குணத்துல உள்ள மாடுண்ணே.
ஆமாண்ணே, அருமையான மாடுண்ணே.
ஓகே ஓகே Okay brother.
நல்ல 4 கால் வெள்ளையிலையும் நல்ல எந்த நம்ம மட்டும் பார்க்க போற ஒன்னே ஒன்று தான் எல்லார்ட்டையும் சொல்லுது.
ம். ம்.
யாரா இருந்தாலும் நேர்ல வந்து பார்த்துருங்க எப்படி தீவனம் நீங்க எப்படி தண்ணி குடி.
நேரில் வந்து பார்த்துருங்க.
ஒரு மாடு எடுக்க போறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல மாடு எடுக்கணும்னா குறைஞ்சது ஒரு 50,000க்கு மேலதான் எடுப்பாங்க.
ம். ம்.
எடுக்கும்போது வந்து ஒரு அடி ரெண்டு அடி வந்து பார்த்துட்டு நல்லா எப்படி தீவனம் நீங்கி தண்ணி அடிக்கி அப்படின்னு பார்த்துட்டு வந்து பார்த்து நேர்ல வந்து பார்த்து எடுத்துருங்க.
ம். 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 ஓகே ஓகே ஓகேண்ணே.
அதுதான் நம்ம சொல்லிக் கொடுக்குறது. நல்லா மிஷின் கரைக்காலும் சரி, நல்லா கை கரைக்கிறாலும் சரி, நல்லா நீல காம்புல நல்லா அருமையான மாடு.
ஆ. ம்.
நம்ம உள்ளூர் மாடு தான் இது.
Okay okay.
நம்ம போன வெளில நம்ம சொல்லியிருப்போம் எல்லா டீட்டெயிலுமே.
ம்.
இப்போ நல்லா பை வச்சு ஒரு அரை பையில நிக்கி இன்னும் 10 to 15 நாள் ஆகும்போது நல்லா பார்த்துட்டு.
ம். ம். மாடு. ஓகே பிரதர்.
ஆமா, ஒரு ஹெச்எப் மண்ணை நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2006 பழுதாமண்ணே.
ஓகே ஓகே.
2006 பல்லு நல்லா தோல் நைஸ்ல நல்ல பருங்குட்டு மண்ணை.
ம்.
ஆமா, நல்ல ஒரு பெருவட்டில் கண்ணு மண்ணை.
பெருவெட்டு மாடுண்ணே. கண்ணு மாடுண்ணே.
ஆமா, உங்களுக்கு இப்பதான் வந்திருக்கு. ஆனா அண்ணன் வரும்போது தான் வந்தது.
ம்.
வீடியோ மாடு வீடியோல காட்டுவாங்க மாடு இறக்குறதுலாம்.
ம்.
இப்பதான் வந்து நிக்கி மாடு. அதான் கொஞ்சம் ஒரு மாதிரி நிக்க, விடு விடு நிக்கிற மாதிரி நிக்கி மாடு.
ஓகேண்ணே ஓகே. ஓகேண்ணே ஓகேண்ணே.
நல்லா நெத்தி வெள்ளையில 6 பல்ல.
ம்.
இப்போ நம்ம கறவையை பார்த்து தான் ஏற்றிட்டு வந்தோம் காலையில.
ம்.
காலைல ஒரு 6, சாயங்காலம் ஒரு 7 லிட்டரும் இருக்கு.
ஆ. 7 லிட்டர் இருக்கு. ம்.
நம்ம காலைல நம்ம வீட்டுல 8 மணி கறவை, 8 to 8:30, சாயங்காலம் 8 to 8:30 கறவை.
ஓகேண்ணே. ம். ஓகேண்ணே.
வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாம் மாடை.
கறந்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆமா, கறந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணே.
கண்ணு காலங்கண்ணின்னு இருக்கு.
காலகண்ணு இருக்கு.
ஆமா, நல்லா நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அரையெல்லாம் செந்தார அடிச்சு நல்லா 4 காலும் வெள்ளனை.
ஓகேண்ணே ஓகேண்ணே. ஆ. ம். வெள்ளை. ஆ ஓகே.
ஆமா, நல்லா குளம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குளமும் வெள்ளை. ஆமாண்ணே.
வெள்ளை தான் இருக்கு என்னண்ணே.
ஆமாண்ணே, நல்லா பெருங்குட்டு நல்லா பருங்குட்டு மாடுண்ணே.
ஓகே.
ஒரு 15 லிட்டருக்கு முன்ன கறக்கும்ண்ணே மாடு.
பெருங்குட்டை மாடு. முன்ன கறக்கும்.
ஆமா, எப்பவுமே ஒரு 15 லிட்டர் நெருக்கி கறக்கு, ஒரு 15 லிட்டருக்கு முன்ன கறக்கும்ண்ணே மாடு.
ம். ஆ. முன்ன கறக்கும்.
ஆமாண்ணே, நல்லா கறந்து காம்பு நல்லா நீளம்னா உங்களுக்கு மிஷின் கரைக்கும் சரி, கை கரைக்கும் சரி, நல்லா பார்த்து நல்லா காம்பு நீளமா இருக்காரு, நல்லா மிஷின் கரைக்கும் கை கரைக்கும் நல்லா செட் ஆகிக்கிடும் நம்ம மாடு.
ஓகேண்ணே. காம்பு நல்ல நீளமாக இருக்குண்ணே. ம். ம். ஓ, நல்ல பூ காம்பும் இருக்குண்ணே.
ஆமா ஆமா, பூங்காம்பு தானே, நல்லா பூங்காம்பு. நம்ம தான் கறந்தோம், கறந்து பார்த்தா ஏற்றிட்டு வந்தோம்ண்ணே.
ம்.
நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஒரு மணி 10 தான் ஆகுது.
ஓகேண்ணே ஓகே. ம். ம்.
வந்துச்சு மாடு.
ம்.
நல்ல பை இருக்குண்ணே.
நல்ல பை இருக்கு.
ஆமாண்ணே, உங்களுக்கு இன்னும் பை கட்டி சாயங்காலம் தானே பை கட்டும்.
இன்னும் பை வைக்கும். பை கட்டும்.
ஆமாண்ணே, நான் காலைல நைட்டு 8 மணி கறவை தான்.
ஓகேண்ணே. ம்.
நல்லா சாயங்காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பை கட்டும். ஏன்னா நம்ம கறந்து பார்த்தா 8 வந்துருக்கோம்.
பை கட்டி.
நம்மகிட்டயும் கறந்து பார்த்து மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாட்டு மாடு ஒரு 70%-உம் ஒரு ஜெர்சி மாடு ஒரு 30%-உம் கலந்துருக்குண்ணே.
ஓகே. நாட்டு மீன மாடு இது.
ஆமா, நாட்டின மாடு தான் முக்காசி.
ஓகே ஓகே ஓகே.
பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு கண்ணு மாடுண்ணே, காலை கண்ணு இனி இருக்குண்ணே.
காலக்கண்ணு இனி இருக்குண்ணே.
ஆமாண்ணே, நாட்டு மாடு கொஞ்சம் ஆனால் கறக்கும் போது குணத்துல தங்கம்ண்ணே.
நாட்டு மாடுனாலே கொஞ்சம் வெடு வெடுன்னு தான் நிற்கும் என்னண்ணே. ஓ, கறக்கமெல்லாம் தங்கமா இருக்கு.
ஆமா, கறந்து பார்த்து எடுத்துக்கலாம்ண்ணே.
கறந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ஏன்னா ஒரு சின்ன பிள்ளை இருக்க வீட்டுக்காருக்கு இந்த மாடு முக்காசி கொடுக்க நல்லதுண்ணே.
ம்.
இந்த நாட்டு மாடு பால் கொடுக்க ரொம்ப நல்லதுண்ணே.
ஓ நல்லது. ஓ நல்லது சொல்றீங்க.
ஆமா, நம்ம பெரிய ஆள்கிட்ட கேட்டு பார்த்தாலே தெரியும் நாட்டு பால் பால் எவ்வளவு நல்லதுன்ட்டு.
ம். ம். ஓகே.
நல்லா இப்போ தான் அவுக்கலாம் மாடு அவ்வளோ சாஃப்டான மாடு.
கொம்பு அவ்வளோ சாஃப்டான மாடு.
பார்க்க சிலர் பொம்பளை கொம்பை பார்த்து தான் பயப்படுவாங்க.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா கொம்பு தான் கொஞ்சம் நீளம்ண்ணே, ஆனால் குணத்துல தங்கம்ண்ணே.
ம். தங்கமா இருக்கு.
ஆமா, காம்பு நல்ல ஒரு மிஷின் கரையாச்சும் பெண்ணையில ஒரு நாட்டு மாடு வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க.
காமெலாம் நல்லா இருக்கு. ஆ.
நல்ல மிஷின் கரைக்கும் சரி கை கரைக்கும் சரி நல்ல ஏத்தம் பண்ண.
ம். நல்லா
நல்ல கால் ஊக்கத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 24 நேரம் காட்டு மேய்ச்சல்லாம் ஏத்தம் பண்ண.
ஏத்த மாடு.
சில பேர் வீட்டுல தீவனம் இருக்காது, ஃபுல்லா காட்டு மேய்ச்சல் மட்டும்தான் வளர்ப்பாங்க மாடு.
ம். ம்.
அதுக்குன்னா இது ஏத்த மாட்டேன், அவங்களுக்கு ஏத்த மாட்டேன்.
அது அவங்களுக்கு ஏத்த மாடு தானே? ஓகே.
முக்காசி நம்ம சொல்லி கொடுக்க ஒரு சின்ன பிள்ளை இருக்கவங்களுக்கு பார்த்து அந்த கொடுக்க முடியும்.
ம். ஓ, ஆரோக்கியமா இருக்கும்.
ஆரோக்கியமா நம்ம நாட்டு மாடு பால் குடிச்சோம்னு நல்ல எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும்ண்ணே நாட்டு மாடு பால் குடிக்கும் போது.
எதிர்ப்பு சக்தி. ஓகே
பார்க்க போற மாடு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பருங்குட்டு மாடுண்ணே.
ஓகே
இப்போ ஒரு இப்போ தான் உங்களுக்கு பை வைக்க இன்னும் கரெக்டாக ஒரு 20 to 25 நாள் ஆகும்ண்ணே மாடு. ஏன்னா நல்லா இப்போ தான் பை வச்சிருக்கு.
ஓகே ஓகே.
நல்ல பருங்குட்டு மாடு.
ம்.
ஒரு 2004 4 பல்லு 4 பல்லு தாம்ண்ணே.
ம்.
2004 பல்லு தாம்ண்ணே.
ம்.
நல்லா பார்த்தீங்கன்னா நெத்தி வெள்ளையில 4 கால் வெள்ளை, நல்லா வால் வெள்ளை, வால் இறக்கமுண்ணே மாடு.
ம். ம். ஓகேண்ணே.
மாடு வீடியோவில் பார்க்க உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல.
ம்.
மாடு நல்ல பருங்குட்டு மாடுண்ணே, நல்ல பெரிய மாடுண்ணே.
நல்ல பாருங்க. Okay okay.
நல்லா குணத்துல தங்க யாருன்னா அதெல்லாம் நல்லா கருங்காம்புண்ணே.
ம்.
காம்பு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நல்ல கருங்காம்பு.
ம்.
சில மாடு பைய காம்பே கை வைக்கிறாது. நம்மளோட இருக்க எல்லா மாடுமே என்னென்ன நாட்டு மாடு முதற்கொண்டு எல்லாமே குணத்துல இருக்கும் முக்காசி.
ம். ம். குணத்துல தான் இருக்கும்.
நம்ம குணத்தை பார்த்தே எடுத்துக்கலாமே. உனக்கு காட்டு மேய்ச்சல் எப்படி இருக்கு, தீவனம் தண்ணிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து ஒரு ஆட்டிக்கு நின்று வாரவங்கள்ட்ட நம்ம சொல்லி கொடுக்க சொல்லுதே அதாம.
ஓகேண்ணே. ம். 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 ம்.
ஏன்னா வந்தா மாடு எடுத்து போனோம்னு இருக்காங்க. ஏன்னா வந்து எப்படி இருக்கு, தீவனம் எப்படி திங்கி தண்ணி எப்படி கொடுக்குன்னு பார்த்துட்டு வந்து மாடு எடுத்து போங்கண்ணே அப்படின்னு.
ம். ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷம் 10 வருஷம் கவலைப்படாம வச்சுக்கலாம்ண்ணே. இப்போ 2000 மேலே அது மாதிரி நம்மளோட இருக்க மாடு எல்லாமே சுழி சுத்தத்துல இருக்கும்ண்ணே.
ஓகேண்ணே ஓகே. சுழி சுத்தத்தில் இருக்கு.
சுழி சுத்தத்துல இருக்கு. நீங்க பாக்குற மாடுன்னு பாத்தீங்கன்னா ஒரு 2004 பல்லு மாடுண்ணே.
ஓகேண்ணே.
நல்ல நொக்குரா அப்படி இல்லை, குறையா கருப்பு வந்துருக்குண்ணே.
ம்.
மாடு நல்லா பருங்குட்டு மாடு, நல்லா பைகாம மாடு காலங்கண்ணி இருந்திருக்குண்ணே.
ஆ ஓகேண்ணே. ம். ஆ ஓகேண்ணே.
நம்ம மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போன வீடியோல பார்த்துருப்போம்.
ம். ம்.
ஒருத்தவங்க வந்துட்டு வாரேன் தம்பி மாடை யாரும் கொடுத்துட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ. ஆ. ஆ.
தூரத்துல இருந்து வாரேன் தம்பி யாரும் கொடுத்துடணும்னா வந்து வேஸ்ட்டா அலைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ.
சரின்னு அவங்க காட்டி கேட்டவங்களுக்குலாம் இல்லைன்னா கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுன்ட்டு மாட்டை ஒதுக்கி வச்சிருந்தோம்ண்ணே.
ஆ. ம்.
கடைசியில் வந்து வச்சுக்கோங்களேன், என்ன வாரம் அண்ணன் வரேன்னு சொன்னோடனே அவங்க வரவும் இல்லை, அவங்க கொடுக்காம அந்த நிலைமைக்கு ஆகி போச்சுண்ணே.
வாங்கக்கூடிய ஆளுக்கு நம்ம கொடுக்காம ஆயிடுச்சு.
அதுதான் நம்ம தூரத்துல இருந்து வாரவங்கள முக்கால்வாசி அவாய்ட் பண்ணதே ஆக்கிறாங்க.
ஓகேண்ணே ஓகே. ம். ஓகேண்ணே ஓகேண்ணே.
அதாவது மாடு இப்போ மாடு பார்த்தீங்கன்னா ஒரு 7 6 13 லிட்டர் கறந்துக்கிட்டு இருக்கேண்ணே.
13 லிட்டர் கறந்துட்டு இருக்கு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
ஆமாண்ணே. கண்ணு காலங்கன்றுண்ணே, மாட்டே மாதிரி தானே கண்ணும் மாடே.
கண்ணு மாட்டு ஒயிட் கலர்.
ஆமாம், ஒயிட் கலர் தான் மாடு.
ம்.
நம்மகிட்ட வந்து ஃபுல்லாக வைக்கல மட்டும் தான், பச்சை தீவனம் கிடையாது.
ம். ஓகேண்ணே ஓகேண்ணே.
பச்சை தீவனம் போடும்போது இன்னும் உங்களுக்கு பால் ஏறும்னா உங்க மாடு அடுத்த இதுல இப்பவுமே இவ்வளோ கவனம் என் அவசரம் இருக்கு மாடு.
ம். ம்.
அடுத்த இதுல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுல இருந்து அவசரமா இருக்கும் நம்ம மாடு.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
நம்ம அவங்களோட அட்வான்ஸ் நம்மளோட பதிவாய் வரைக்கும் ஒரு 3 மாடு எடுத்துருக்காங்க.
ம்.
முன்னாடி அவங்க சூழ்நிலை என்னன்னு எனக்கு தெரியல. வாரம் வாரம் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு சரி 3 மாடு நம்மகிட்ட எடுத்துருக்காங்களா, பதிவு கஸ்டமர் அவங்களுக்காக நம்ம ஒதுக்கி வச்சிருந்த மாட்டை சரி அவங்க என்ன சூழ்நிலை காரணம் என்னன்னு தெரியல.
ஆ. ஓகே. ஆ. ம்.
சரி தம்பி நான் இன்னும் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, தம்பி 2 நாள் கழிச்சு வராங்க. அவங்களுக்காக நம்ம மாட்டை ஒரு நல்லா போனா ஒரு 2 நாள் 3 நாள் வச்சிருக்கலாம்.
அதுக்கு மேல வைக்க முடியாது.
அதுக்கு மேல வச்சுக்கிட முடியாது. அதுக்கு மேல வச்சிருக்கும் போது நமக்கும் வியாபாரம் இப்போ.